இந்திய சுதந்திர சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதன்படி பார்த்தோம் அப்படின்னா அரசு பிரதிநிதி நீக்கப்பட்டு இறந்த சுதந்திர அரசுகளுக்கும் கவர்னர் ஜெனரல் வந்து நியமிக்கப்படுறாரு. இரண்டாவதா இந் இரண்டு சுதந்திர டொமினியன் அரசுகளுக்கும் தனி அரசியலமைப்பு நிர்ணய சபை உருவாக்கும் உரிமையும் வழங்கப்பட்டிருக்கு இந்த சபையின் மூலமாக. இந்திய அரசு செயலர் பதவி வந்து இந்த சட்டத்தின் மூலமாக நீக்கப்பட்டது. அரசியலமைப்பு உருவாக்கும் வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து இந்திய அரசு சட்டம் வந்து நடைமுறையில் இல்லை அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. இரண்டு டொமினியன் அரசுக்கும் சுதந்திரம் கொடுக்கப்பட்டது. இரண்டு புதிய அரசுகள், அதாவது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய டொமினியன் அரசுகள் வந்து தோற்றுவிக்கப்பட்டது. இதுதான். இதன்படி இந்திய சுதேச அரசர்கள் மீதான பிரிட்டிஷ் அரசின் அதிகாரம் ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுடன் முடிவுக்கு வரதா இந்த சட்டத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதுதான் ஓவராலாக பார்த்தா இந்திய சுதந்திர சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு.